நீ பக்கம் வருவது என்ன? உயிர் காவல் தலைவன் அருகில் இருப்பது என்ன?
வேண்டாம்,
பனியும் மழையும் மலரும் உடலுக்கு எடுக்காதோ? ஒருவர் வழியில் மனித உயிர் எடுக்காதோ? தங்க பதக்கத்திலே
வேண்டாங்க, கிட்டல வராதுங்க.
கொஞ்ச நேரம் சாந்தி,
ஐயோ வேண்டாங்க, எனக்கெல்லாம் இது தெரியாதுங்க.
கொஞ்ச நேரம்.
பக்கத்துல வராதுங்க, மேல படுக்காதுங்க. வேண்டாம் வேண்டாம்.
எப்படியோ வந்த வேலை முடிந்து விட்டது. யாரும் பார்ப்பதற்கு முன்பு அரண்மனை வெளியேறின சாந்தி.
அத்தா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று 1000 முறை எடுத்துரைத்தேனா? என்னுடைய வார்த்தையை கேட்காம இப்படி பண்ணிட்டீங்களே, போங்க நீங்க.
எப்படியோ நடந்தது நடந்து போச்சு. என்ன, எனக்காக ஒரே ஒரு உதவி செய்யணும்.
என்ன உதவிங்க?
ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
நான் உங்களுக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டுமா?
உண்மைதான்.
என்ன சத்தியங்க?
என்ன சத்தியம் தெரியுமா? நான் இந்த அரண்மனைக்கு வந்து உன்னோட சந்தோஷமாக இருந்ததை என் தந்தையிடத்திலோ என் தாயிடத்திலோ என் உன்னுடைய அண்ணனிடத்திலோ யாரும் கூற மாட்டேன் என்று உன் மாங்கலுக்கு ஒரு முறை சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
அத்தா, நீங்கள் வந்து என்னை தனிமையில் சந்தித்தது, இங்கு நடந்தது அனைத்தையும் நான் சத்தியம் செய்து கொடுக்கணும்னு சொல்றீங்களே, எதற்காக நான் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் அம்மா?
சாந்தி, எதுக்காக தெரியுமா?
சொல்லுங்க.
போருக்கு செல்லும் நேரத்திலே அப்பா நான் சென்று என் மனைவியை பார்த்து விட்டு போகிறேன் கூறினேன். என்னுடைய தந்தை என்ன வருவதா தெரியுமா? மகனே விஜயா, உன் மனைவியை 3 நாள் மாத விடாக இருக்கிறாள், அவளை பார்த்து விட்டு சென்றால் போரிலே தோல்விதான் கிடைக்கும் என்று மறுத்துரைத்தார். அவர் வார்த்தையை மீறி சிற்றின்பத்துக்காக கடமையை மறந்து உன்னை சந்தித்தேன் என்று தெரிந்தால் என்னை தவறாக நினைப்பார் சாந்தி. ஆகையால் தான் என் மன திருப்திக்காக ஒரே முறை சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
அத்தா, உங்களை யாரும் தவறாக பேசக்கூடாதுங்க. இப்ப என்ன, நான் உங்களுக்கு ஒரு சத்தியம் செய்ய வேண்டும்.
கண்டிப்பா
நீங்கள் இங்கு வந்து என்னை தனிமையில் சந்தித்ததை நான் யாரிடத்திலும் சொல்ல மாட்டேன். இது நீங்கள் கட்டிய இந்த தாலி மீது சத்தியம். அத்தா
சாந்தி, நேரம் கடந்துகிட்டே இருக்கு. எனக்கு அமரன் காத்துட்டு இருப்பான். நான் வரேன் சாந்தி.
மாமா இல்லைங்க.
சாந்தி, போலாம் தான் நினைக்கிறேன். இருட்டு வேலையா இருக்கு. இருட்டுன்னா எனக்கு கொஞ்சம் பயம்.
இருட்டாய் போச்சு. இருட்டுதான் பயமா?
போற வை காலகமா இருக்குது. போயிட்டு வந்த பிறகு போறேன்.
ஏங்க இப்ப இருட்டில் தானே வந்தீங்க? வரும்போதே நிலாவை கவுரு போட்டே புடிச்சுன்னு வந்தீங்களா?
பாவி, கணவன் மேல ஒரு பாசமே கிடையாது.
என்னங்க
சரி, நான் வரேன் சாந்தி.
அத்தா,
சாந்தி, என்னன்னு தெரியல, போலாம் தான் நினைக்கிறேன். சத்தியமா அந்த இடத்த விட்டு போறதுக்கே மனசே வர மாட்டேங்குது.
மனசு வராது.
தவறா நினைக்காத.
ஏங்க சொல்லுங்க, என்ன பரிசுங்க?
உனக்காக ஒரு பரிசு கொடுக்க போறேன். இதை பார்த்தா அழகிய முத்தாரம். இந்த முத்தாரத்திலே என்னுடைய உருவப்படமும் உன்னுடைய உருவப்படம் இருக்கு.
முத்தாரம்.
நான் சென்ற பிறகு என் நினைவு வரும்போதெல்லாம் நீ பாத்துக்கணும்.
சரிங்க அத்தா, நான் போட்டுக்கிறேங்க, போயிட்டு வரேன்.
வரேன் சாந்தி, வரேன்.
எப்படி ஒன்று அரண்மனைக்கு வந்து விட்டோம். என்னுடைய அண்ணி என்னை பார்ப்பதற்கு முன்பதாக நான் சென்று என்னுடைய அந்தரங்க அறையில படுத்துக் கொள்கின்றேன்.
அண்ணி அண்ணி, என்னடி தூக்கு மேல தூக்கு வருதா?
அண்ணி போது நிறுத்துங்க அண்ணி, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது அண்ணி, எழுப்பாதுங்க அண்ணி.
என்ன நீ? ஆஹா, ஆமா, என்ன நீ இப்படி வந்து பேசுறீங்க? போட்ட வேலை எல்லா வேலையும் அரண்மனை அப்படியே இருக்கு.
அண்ணி
சாணி போடணும், பெருக்கணும், கோலம் போடணும், தண்ணி எடுக்கணும், துணி துவைக்கணும். அந்த வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு முருகனுடைய ஆழத்துக்கு செல்ல வேண்டும். வாங்க நீ.
அண்ணி எனக்கு உடம்பெல்லாம் டயர்டா இருக்கு அண்ணி.
இருக்காதா பின்ன?
ஆமா அண்ணி, எதுக்கு அண்ணி சும்மா எழுப்பிட்டு இருக்கீங்க?
வாங்க அண்ணி, வாங்க. ஆமா அண்ணி, நான் உங்களுக்கு இருந்து கேட்கிறேன்.
கேளுங்க அண்ணி.
இருவரும் போருக்கு சென்றிருக்காங்க.
ஆமா
நீங்க யாரோ சந்தோஷம், யார் அவங்க?
அண்ணி, என்னுடைய அந்தரங்கரைக்கு யாரும் வரவில்லையே.
பொய் சொல்லாதீங்க அண்ணி, பொய் சொல்லாதீங்க.
வரவில்லை அண்ணி, வரலையே அண்ணி, வரவில்லையே.
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன் அண்ணி. அண்ணி போதுங்க. நீங்க இப்ப எப்படி இருக்கிறீங்க? 3 நாள் மாத விடாம இருக்கீங்க. எங்க அண்ணனும் போருக்கு சென்றிருக்கார். உனக்கு என்ன? எங்க அண்ணனா வேறொரு ஆள் திருமணம் செய்து போயிருங்க. அவனுடைய வாழ்க்கை என்ன? எங்க அண்ணன், என்னோட அண்ணனுடைய வாழ்க்கை என்ன ஆகுது அண்ணி? நினைச்சு கூட பார்க்க முடியல. போறல போகட்டும், வாங்க போகலாம்.
சரிங்க அண்ணி.
என்ன இது? விஜயனோ சென்றான், பரிசிலை அழைத்து வரேன் என்று இது நேரம் வரை வரவே இல்லையே. எங்கே சென்றார் என்றே தெரியவில்லையே.
அமரா,
விஜயா, ஆமா, என்ன விரைவியாக வந்திருக்கிறாய்?
அமரா, அதை ஏன் கேட்கிறாய்?
பரிசிலை அழைத்து வரவில்லையா? ஏன்
நானும் வெகு தூரம் நடந்து சென்றேன். நடந்து நடந்து கால்கள் வலித்ததே தவிர பைசுகள் யாருமே கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லையா?
கிடைக்கல.
இப்போது பார்த்தாயா விஜயா, பொய்தான் விழுந்து விட்டது. ஆற்று வெள்ளமோ குறைந்து கொண்டே போகிறது.
உண்மைதான்.
ஆகினாலே சுலபமாக ஆற்றை கடந்து மலைநாட்டுக்கு செல்லலாம்.
அந்த கொடிவனை சும்மா விடலாமா?
ஆகட்டும்.
விடவே கூடாது.
புறப்படு.
இந்த மலைநாட்டில் புலிகேசி மன்னர் என்று பெயர் பெற்று அனைத்து நாடுகளும் எனக்கு அடக்கம். ஏழு நாட்டு மன்னர்களும் சிறைச்சாலையில் இடம்பெற்றிருக்கிறார்கள். விஜயபுரி நாட்டு மன்னனோ கப்பப்பணம் செலுத்தவில்லை. லிகிதம் கொடுத்திருக்கிறேன். ஏன் அருகாமல் இருக்க வேண்டிய காவலன் சென்றவன் காணவில்லை. ஏண்டா அன்பே,
வாடா வாடா வாடா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் இருக்கட்டும். விஜயபுரி நாடு சென்றாயே, மன்னரிடத்தில் கப்பப்பணம் செலுத்தினார்களா இல்லையா?
ஐயா, அவர்கள் வந்து கப்ப பணம் செலுத்த மாட்டார்களா? உங்கள் நாட்டின் மீது போர் தொடுக்க வரார்கள் ஐயா.
போர் தொடுக்க வருகிறார்களா? வரட்டும், நான் எதிர்பார்க்கின்றேன் அவர்களை. வாடா ஒரு புறமாக.
போர் முரசு கொட்டி வருகிறேன் பொடி பயல்களே, யாருடா நீங்கள்?
ஏய், எங்களையா யார் என்று கேட்கிறாய்?
ஆமா,
விஜயப நாட்டில் ஒரு புலிக்குட்டியும் அமரவ நாட்டில் ஒரு சிங்க குட்டியும் உன்னை வேட்டையாடுவதற்காக வந்திருக்கிறது.
காடகத்துள்ள மிருகங்கள்லாம் எதுக்காக நான் நாட்டுக்குள்ள வர வேண்டும்?
கானகத்திலே இருக்க விலங்குகள் ரூபத்திலே நாட்டிய சில மனிதர்கள் ரமணங்களை வேட்டையாட வந்திருக்கின்றார்.
என்ன வேட்டையாட வந்திருக்கிறீர்களா?
உண்மைதான்.
டே விஜயா, டே அமரா, வந்தது தவறு என்று என் பாதத்தில் நின்று மன்னிப்பு கேட்டால் இருவருக்கும் உயிர் பிச்சை அளிக்கின்றேன். வந்த வழியே ஓடிவிடுங்கள்.
மன்னிப்பா.
ஆமா.
டேய் டேய் புலிகேசி, யாரிடத்தில் யார் மன்னிப்பு கேட்பது? இதோ பார், சின்ன சின்ன வயதிலே நான் இருக்கும்போது என்னுடைய நாட்டிற்கு வந்து என்னுடைய தந்தையானவர் வரிப்பணம் கட்டவில்லை என்ற காரணத்திற்காக என்னுடைய தந்தையே கொண்ட படுபாவினி. ஆகினாலே நீண்ட நாட்களாக காத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னை கொல்ல வேண்டாம், உன்னை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று.
அமரா, ஒரு நேரத்தில் உன்னுடைய தந்தை என்னிடம் சமருக்கு வந்தாண்டா. போர்க்களத்திலே பின்புறமாக இருந்து உன்னுடைய தந்தையை கொன்றவனே நாதானடா. உன்னுடைய நாடு என்னிடம் அடக்கம். வந்தது தவறு என்று என் பாதத்தில் வந்து மன்னிப்பு கேட்டால் உயிர் பிச்சை அளிக்கிறேன். வந்தவையே ஓடிவிடு.
டேய், அன்றல்ல, பின்னாடி இருந்து என்னுடைய தந்தையை கொன்று விட்டாய். என்னுடைய நாட்டினை கைப்பற்றாமல் இந்த இடத்தை விட்டு போகவே மாட்டேடா, போக மாட்டேன்.
இன்னும் போக மாட்டியா?
ஆமாண்டா. டேய்
டேய், அதுக்கு என்ன சொன்னாய்?
டேய் புலிகேசி, அட வாடா வாடா, சும்மா விளையாடி பார்க்கலாம். அட வாடா, அட வாடா, அட வாடா வாடா, சும்மா விளையாடி பார்க்கலாம். பரவாயில்ல, சும்மா போட்டியா பார்க்கலாம். யாரா குணமாக என்னிடம் பேசுகிறேன், யாரா குணமாக என்னிடம் பேசுகிறேன்? வாடா வாடா.
டேய்
எவ்வளவு ஆணவம், எவ்வளவு அகம்பாவம் இருந்தால் என்னிடத்திலே சமருக்கு வந்தாய். பார்த்தாயாம், என்னுடைய சமரிலே நீ தோல்வி கண்டு விட்டாய். புலிகேசி, தோல்வி கண்டு விட்டாய்.
விஜயா, அமரா, என்னை மன்னித்து விடுங்களப்பா, மன்னித்து விடுங்களப்பா.
புலிகேசி, உன்னை மன்னிக்க வேண்டும் என்றால் என்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும்.
என்ன உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டுமா?
உண்மைதான்.
என்ன கோரிக்கை?
ஏழு நாட்டு மன்னர்களை சிறை வைத்திருக்கிறாயே, அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும்.
விஜயா, உன்னுடைய வார்த்தையை சிறமேற்கொண்டு ஏழு நாட்டு மன்னர்களும் சிறைச்சாலையில் அடப்பட்டிருக்கிறார்கள். இப்போது ஏழு நாட்டு மன்னர்களை விடுதலை செய்து விடுகிறேன். ஏண்டா அன்பே, ஏண்டா டே அறிவு வாடா.
ஐயா வந்துட்டேன் ஐயா.
ஏழு நாட்டு மன்னர்களும் சிறைச்சாலையில் அடப்பட்டிருக்கிறார்கள். உண்ண உணவு இல்லாமல், குடிக்க தண்ணீர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போதே ஏழு நாட்டு மன்னர்களை விடுதலை செய்துவிடு. அவங்கவுங்க நாட்டை அவங்கவுங்களோடு ஒப்படைத்து விடு. இப்போதே சிறைச்சாலை கதவை திறந்து விடு.
சரி ஐயா.
சென்று வா.
உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டாரு ஐயா.
அப்படியா?
அது மட்டுமல்ல, அமரபுரியின் உயிர் சாசனத்தை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும்.
ஓடுகிறான் ஓடுகிறான் மாம்பாக்கத்து ரவியை. ஏ ரவி, ஓடுடா ஓடு. எங்க ஓடினாலும் உன்னை விட மாட்டேனடா. உன்னை சிறையில் பிடித்து அடைப்பதே உறுதி.
அது மட்டுமல்ல, அமரபுரி நாட்டு உயிர் சாசனத்தை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும்.
என்ன என்னது அமரபுரி நாட்டு உயிர் சாஸ்திரம் கஜானாவில் இருக்கிறது.
உண்மைதான். அப்படியா?
காவலரிடம் சொல்லி எடுத்து தர சொல்கிறேன்.
மனதார மன்னித்து விட்டோம்.
விஜயா, அமரா, பாருங்களப்பா, என்னை வெற்றி கண்டு விட்டீர்கள்.
என்ன? ஆமா,
நான் உங்களிடம் தோல்வி அடைந்து விட்டேன். அது மட்டும் கிடையாது, இந்த சந்தோஷமான நேரத்தில் நீங்கள் இருவரும் என் நாட்டில் உணவருந்திய பிறகுதான் உங்கள் நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
என்ன உணவு அருந்துவதா?
ஆமா
அடா பாவி, உணவுங்கிற பெயரை விஷத்தை கூட வைக்க தயங்க மாட்டேன் நீ.
விஜயா, தவறாக என்ன வேண்டாம்ப்பா, நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. ஆமாப்பா, என்ன நம்புங்களப்பா, வராது வம்பு.
அப்படிங்கிற உன்னை நம்பலாங்கிற. சரி, அப்படியா அமரா, நாம் சென்று அதற்கு நீரோடிக்கு சென்று நீராடிட்டு வருகிறோம்.
ஆமா வாங்க,
உணவு தயாராக
தயாராக இருக்கட்டும்.
தயார் செய்து வைக்கிறேன். சென்று வாருங்கள், சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். போச்சுடா, எல்லாமே போச்சு. விஜயன் அமர்ந்த நீராடிக்கு சென்றிருக்கிறார்கள். நீராடி விட்டு வருகிறேன் என்று நீராடி விட்டு வந்தவுடனே நம்ம நாட்டை விட்டு அவங்க இருவரும் உயிரோட செல்லக்கூடாது. அவங்க நாட்டுக்கு, நம்ம நாட்டில் அவங்க இருவரும் துடி துடித்து சாக வேண்டும். அதை கண்டு நான் மகிழ வேண்டும். டேய், காலை கொண்டு வாடா, கொண்டு வா, கொண்டு வாடா, கொண்டு வாடா, என் பெருமை பகைவர்களுக்கு கொண்டு வாடா.
சரி ஐயா,
ஆஹா, சொன்னதை செய்யுமா? நீ கீரி பிள்ளை இல்லையா, கிளி பிள்ளை. சொன்ன வேலையை கச்சிதமாக செய்திருக்கிறாய்.
செஞ்சுட்டேயா.
விஜயன அமர்ந்த நீராடி விட்டு நீராடி என்று வருகிறார்கள். வரட்டும், எதிர்பார்ப்போம். இது வாப்பா வா.
புலிகேசி, உணவு தயார்.